தெரியுதா?
பாம்பு சட்டை. பாம்பு வந்து தோலை உரிச்சிட்டு இங்க விட்டுட்டு போயிருக்கு. நாங்க கோயிலுக்கு வந்துட்டோம்.
பாருங்க, மேல வந்தா செம்ம காத்துங்க.
வியூ பாருங்க.
இங்க பாருங்க,
போலாம்.
கோயில் தொட்டுருவா
இங்க பாருங்க, இப்ப தொட்டோனே அப்படி
தொட்ட சிவங்கியா
தொட்டா சினுங்கிமா?
சினி
சிவங்கி என்றா
சினுங்கி.
நான் வீடு கட்டுறேன், எங்க ஃபியூச்சர் ஹவுஸ் கட்டுறேன் நாங்க.
பாருங்களா, தெரியும் உங்களுக்கு, பார்த்தாலே தெரியும். இது வந்து
ஹாய் கைஸ், நாங்க தான் அவங்க Tom and Jerry couple.
ஹாய் கைஸ், நாங்க தான் உங்க Tom and Jerry Couples. இது
இந்த vlog எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு நாங்க வந்து எங்க இருக்கோம்னா ஒசூர் தேன்கனிக்கோட்டையில தான் இருக்கோம். இங்க எங்க பெரியம்மா வீட்டுல தான் இருக்கோம். இங்க சுத்தி பார்க்க நிறைய இடம் இருக்குன்னு சொன்னாங்க. அதை சுத்தி பார்க்க தான் நாங்க போறோம். எங்க போறோம்?
ஃபர்ஸ்ட் எங்க போறோம்னா சாப்பிட போறோம்.
ஃபர்ஸ்ட் சாப்பிட போறோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு குளம் நிறைய இருக்கு. கோயில் குளம்
ஏதோ காட்டுக்குள்ள கோயில் இருக்குறாங்க, போய் பார்ப்போம் வாங்க.
அதெல்லாம் நிறைய இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு நாங்க போக போறோம். அந்த வீடியோ கடைசியில தான் தெரியும் அது எந்த ஸ்பெஷலான இடம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, நாங்க இப்போ வந்து கோயிலுக்கு சாப்பிட்டு கோயிலுக்கு தான் போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். போலாமா? எவ்வளவு காத்து அடிக்குதுல இங்க. இங்க பாரு ஜோதி, இந்த மரத்தை பாரு எப்படி இருக்குதுன்ட்டு.
இந்த மரம் வந்து ரொம்ப பழசு. இந்த மரம்
இங்கதான் என் திருட்டி அன்னைக்கு வெளியில
எங்க வந்திருக்கோம்னா, என்ன தோசை?
ஹோட்டல் வந்துட்டோம். எனக்கு மசால் தோசை, அந்த பொண்ணுக்கு பிளெயின்
எனக்கு ஆனியன் தோசை. சிஸ்டருக்கு என்ன பிளேனு?
ஏரோப்ளேன்.
ஐயோ மொக்க காமெடி. சரி ஓகே, அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துட்டு கோயிலுக்கு தான், மலை கோயிலுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதான்.
கோயிலுக்கு போறோம்.
உண்மையிலே எங்களுக்கு பார்க்கறதுக்கு வியூலாம் சூப்பராக இருக்குதுங்க. நான் ஊருக்கு ஒரு ஒரு ஊருக்கும் செம்மையாக இருக்குது.
உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது தான் வந்துட்டு இங்கே நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு கேட்டுட்டு இருப்பேன். நீ அங்கே போனாலும் நல்லா இருக்கும், பிடிக்கும் பிடிக்கணுவாங்க. நான் யோசிச்சிட்டே போவேன். நான் வர ஊருக்கு எல்லாமே நைட் டைம் தாங்க வந்தேன். எனக்கு வியூ பார்க்கும்போது சுத்தமாக தெரியவே இல்லை. ஆனால் பகல் டைமில் பார்க்கும்போது தான் வியூ சூப்பராக இருக்கு பார்க்கவே. நான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன் வியூ எல்லாமே. நீங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிடுவோமா? எனக்கு பசிக்குது.
சாப்பிடலாம்.
ஓகே வாங்க.
இன்னும் வரல, வெறும் தரதான் இருக்கு.
வெறும் இருக்கா? சரி ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம்.
போலாம்.
ஓகேவா? எப்படி இருக்கு தோசை இங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சென்னையில இருக்க மாதிரி.
நீங்க நான் சாப்பிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இதுதான் ஆனியன் தோசை. வா சுடுது. நல்லா இருக்கு உண்மையிலேயே. சரி வாங்க சாப்பிட்டுட்டு
பல போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்க அண்ணா தான் கூப்பிட்டு வந்தாங்க. அதை நிக்கிறாரு.
அப்புறம் அதுக்கு பாருங்க, அவர் தான்.
நானா
ஆ
அவர் தான் எங்களை கூட்டிட்டு வந்தது. நாங்க கோயில் போறதாவே பிளான் இல்லை. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். நிறைய குழப்பம். வாங்க மேல போலாம்.
ம் போலாமா?
மேல இருக்கு கோயில்,
என்ன கோயில் சொல்லு பாப்பா கேட்டா? நரசிம்மன் கோவில்.
நரசிம்மன் கோயில். போலாமா?
தேன்கனிக்கோட்டை பிரசித்தி பெற்ற மிக பழமையான நரசிம்ம கோயில்.
எங்க அண்ணா சொல்வாரு.
தெளிவா சொன்னாரு பாருங்க, நம்ம சொல்ல தெரியல, சொல்லுங்க.
தெளிவா சொல்லுங்க.
பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நரசிம்ம சுவாமி ஆலயம் மிக வந்து பாத்தீங்கன்னா பழமை வாய்ந்த பல நூற்றாண்டு கடந்த ஒரு திருக்கோயில்.
ஆ
வாங்க கோயிலுக்குள்ள போலாம்.
இவர் வந்து தமிழ் வாத்தியார், அதனால அப்படிதான் பேசுவார். தமிழ் ஐயா.
இது வந்து இந்த அல்சர் இருக்குல்ல, கிட்னிக்கல் ஸ்டோன்ஸ், அது வந்து இந்த கஷாயம் வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சித்தரா மாறிட்டீங்க.
நிஜமாதான்.
என்ன கஷாயம்?
102 தலை சொல்லுவாங்க. இது பேரு
கிட்னி ஸ்டோனுக்கு. கோயில் மலை மேலே ஏறிட்டோம். இங்கேருந்து வியூவை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி வியூலாம் நினச்சாலும் நம்ம போய் பார்க்க முடியாது சென்னையில். ஆனால் இந்த மாதிரி இடத்துல வந்து இருக்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வியூ பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம்.
பாருங்க, மேல வந்தா செம்ம காத்துங்க.
வியூ பாருங்க.
இங்க பாருங்க,
போலாம்.
கோயில் தொட்டுப்பா. இதான் வியூ.
நாங்க மேல இருக்கோம் மலையில.
நீ தானே போய்
செம்ம காத்துல உண்மையாவே வந்து இந்த பிளேஸ் செம்மையா இருக்குங்க.
வாங்க கோயில் மூட போறாங்க.
வாங்க கோயில் போலாம்.
வாங்க கோயிலுக்குள்ள போயிட்டு வந்து அப்புறம் பேசலாம்.
கோயிலுள்ள போக போறோம். நரசிம்மன் சாமின்னு சொல்றாங்க. இப்போ எப்படி இருக்கு போய் பார்ப்போம்.
இந்த போஸ்டர் இது பாருங்க, பார்த்தேன்.
இது வாங்க போலாம்.
என் தலை மட்டும் கொஞ்சம் பரட்ட தலையாயிடுச்சு. எங்க வந்தாலும்
செம்ம காத்துங்க. இல்ல இங்க இல்லை, இங்க வந்தாலே என் தலைப்பு எப்படியாச்சு பாருங்க. செம்ம காத்து.
கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் கோயில். என்னடா நார்மலான கோயிலை காட்டுறோம், இதில் என்ன ஸ்பெஷல், இதுக்கெலாம் எதுக்கு விளாக் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது ரொம்ப ஸ்பெஷலான கோயில் தான். இந்த கோயில் அண்டர் கிரவுண்டில் இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு குனிஞ்சு தான் போகணும். இந்த என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து குனிஞ்சு போய் தான் நம்ம சாமியை பார்க்கணும். சாமி கூட நம்மளுக்கு நேராக பார்க்க முடியாது, சைடாக தான் பார்க்கணும். அந்த ரூஃப் எப்படி இருக்கும்னா பாறையில் செஞ்ச ரூஃப். மேலே வந்து பாறை இருக்குது, அதுக்கு அடியில் வந்து சாமி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப அதிசயமாக இருந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கோயில் அண்டர் கிரவுண்டில் இருக்குது. இருந்தாலுமே இந்த மாதிரி பாறைக்கடியில் இருக்கிறது அபூர்வம் தான். போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்.
ஒரு வழியா வந்து சாமி கும்பிட்டாச்சு.
கீழே ஒரு விஷயம், பெரிய விஷயம் நடந்தது.
இல்லை ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் சொல்லிக்கலாம். உள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு குகைக்குள்ளே இருக்குமே, மேலே ஃபுல்லாக கல்லாக இருக்குது, பாறை ஃபுல்லாக.
பாறை
கீழே வந்து அந்த என்ன சாமி அது?
நரசிம்மர்.
நரசிம்மன்.
நரசிம்ம.
உண்மையிலே வந்து நான் நார்மலாக வந்து வீட்டு ஹால் உள்ள உட்காந்தாலே அப்படியே வேர்வை ஊற்றும். ஆனால் உள்ளே வந்து கூலிங்காக இருக்குது.
ஆனால் கீழே கூலிங்காக இருந்தது.
எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நானே சுற்றி சுற்றி பார்க்குறேன்.
அண்டர் கிரவுண்டு
நீங்கள் பார்த்துருப்பீங்க, வியூ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது என்ன சாமிண்ணா? இதோ இதுதான் கோபுரம்.
கீழே இருக்கு, மேலே கோபுரம் வச்சிருக்காங்க.
இது கீழே தான் அந்த சாமி இருக்கு.
நாங்க இதே சாமி தான்.
வந்து இதோ
இந்த பாறை தான் கீழே பார்த்துருப்பீங்க.
இதோ இந்த பாறை தான். இந்த பாறை தான் வந்து கீழே வந்து அப்படியே இருந்தது.
சூப்பராக இருந்தது.
உண்மையிலே செம்மையா இருந்துச்சுல வந்து.
நல்லா இருந்துச்சு. ஆனால் கீழே நிறைய காமெடி நடந்தது.
சரி, அதுக்கப்புறம் வந்து சாமிலாம் கும்பிட்டாச்சு.
ஸ்டார்டிங் என்ன பண்ணாங்க, தீர்த்தம் கொடுத்தாங்களா, நான் எடுத்து குடிச்சிட்டாமா, குடிக்கக்கூடாது, அது கை கழுவுறதுக்கு கொடுத்தாங்க.
ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எல்லா கோயிலும் கொடுப்பாங்கல்ல
அப்ப இந்த அண்ணன் சொன்னாரு,
அப்படின்ட்டாங்க. இவர் பக்கத்துல இருக்கீங்களா, இவர் இருக்க சொன்னார் ஒரு விஷயம். என்ன சொன்னாரு?
நீங்களே சொல்லுங்க.
இல்லை நீங்க சொல்லுங்க, சொன்னா கொஞ்சம் ஃபன்னா இருந்துச்சு அந்த விஷயம்.
அப்படிதான் ஒண்ணும் இல்லை. எனக்கு அது கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, இந்த ஹாஸ்பிட்டலில் கொரோனா டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கையில் சானிடைசர் கொடுத்தாங்க, சானிடைசர் கொடுத்தாங்க இல்லையா, அதை கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டான் ஒரு பையன் குடிச்சிட்டான். சரி, எனக்கு அந்த மாதிரி ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் சிரிச்சிட்டேன்.
நான் டக்குன்னு சிரிச்சிட்டோம்.
எங்க தங்கச்சியும் கூட சேர்ந்து சிரிச்சிட்டா, பாவம் ஐயரும் சிரிச்சிட்டாரு. ஒரே ஃபன்னா போச்சு. உள்ள பூஜை சாமி கும்பிடும் போது நிறைய ஃபன்னா போச்சு.
நாங்கள் எடுக்கலாம், ஆனால் உள்ளே வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல, எடுக்கக்கூடாது சாமி, லைட்டு தான் எடுத்திருக்கோம்.
எடுக்கக்கூடாது, லைட்டாக தான் எடுத்தோம். நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு. சென்னையில் நார்மலாக எல்லா கோயிலுக்கும் போய் போய் இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கோயில் இருக்குது. எங்களுக்கு டைம் தான் இல்லை போகிறதுக்கு. பட் எங்களால் நீங்களும் இந்த மாதிரி கோயிலாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக வேறு எதுனா இருந்தால் அதையும் காட்டுறோம்.
ஜெரி வந்து என்ன பண்ணுறான்னு பாருங்களா, தெரியும் உங்களுக்கு, பார்த்தாலே தெரியும்.
நான் வீடு கட்டுறேன், எங்கள் ஃப்யூச்சர் ஹவுஸ் கட்டுறேன்.
இது வந்து
நாங்கள் இது மாதிரி நம்ம தேரடி கோயிலில் இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும், தேரடி கோயில் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அங்கே இந்த மாதிரி வீடு கட்டுவாங்க. எதுக்காகனா அவங்களோட கனவு வந்து நிறைவேறதுக்காக. எங்களுக்கு வந்து வீடு கட்டுற ஆசை இருக்குது, பட் அந்த அளவுக்கு தேவையில்லை. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு நம்ம லைஃப்ல ஒரு வாட்டியாச்சும் கட்டணும் இல்லையா?
கரெக்ட்.
அதுக்காக தான் இது. நாங்கள் இப்போ
நான் கூட சின்ன வயசுல கட்டிருக்கேன், திருப்பதியில கட்டிக்கிறேங்க. எங்க அப்பா சொல்லுவாரு, திருப்பதியில போய் கல்லு கட்டுறா கல்லு கட்டுற, எதுக்கு கட்டணும்னு. ஆனா இப்பதான் அதெல்லாம் ஞாபகமா இருக்கு.
வாங்க ஃபியூச்சர்ல வீடு கட்டுவோம்,
இந்த மாதிரி கட்டுருவோமா? கண்டிப்பா கட்டுறோம்.
அடுக்குமாடி கட்டலாம்.
என்ன சரி சரி ஓகே, அங்க போலாமா?
போலாம்.
அடுத்தது எங்க ஏரியா?
ஏரியில குளிக்கலாமா?
இப்போதாங்க எங்க போயிட்டு வந்தோம்?
ஓகே,
அது திருப்பிங்க இவங்க தண்ணி கண்டாலே சரி ஓடி போய் விழுந்துரு. அவங்க அப்பா அவங்க அம்மா என்ன கத்துறாங்க.
கத்தல பாத்துக்கோப்பான்னு அன்பா சொல்றேன்.
தண்ணி நினைச்சிங்களா யாரும் மதிக்கவே மாட்டாங்க, சல்லுன்னு ஓடி போய் குச்சிருவா போயிட்டு தானே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தண்ணியில குளிக்கிறது.
அந்த அங்க அவங்க ஊருக்கு போய் கிணத்துல குளிச்சோம், அப்புறம் ஒகேனக்கல்ல குளிச்சோம், இப்ப இங்க வந்து ஏரியில குளிக்கிறான். சரி போலாமா?
போலாம் போலாம். நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எங்க தொட்டாசினிங்க கிட்ட தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருக்கோம். க்ளோஸ்அப்ல பாருங்க.
கமெண்ட்ல வரும், ஆய் போற மாதிரி தான் வரும்.
இங்க பாருங்க, இப்போ தொட்டோன்னே அப்படியே
தொட்ட சிவங்கியா?
தொட்டா சினுங்கிமா?
சினு
சிவங்கி என்றா?
சினுங்கி சினுங்கி
தொட்டா அப்படியே சுருங்கிடும். இது உங்களுக்கு நல்லா வியூ ஆகுதான்னு தெரியல, இருங்க வேற இடத்துல காட்டலாம். இங்க பாரு, கேக்குதா?
அங்க பாருங்க பாருங்க, எப்படி தொட்டுன்னு சொல்லுங்க பாத்தீங்களா? இதெல்லாம் நான் சின்ன வயசுல தொட்டு விளையாண்டுருக்கேன் நானா.
தொட்டுனே அப்படியே. இப்பெல்லாம் எங்கேயும் கிடையாது சென்னையில. சென்னையில ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல இருந்தது.
இந்த வீட்டு இங்க எப்படி பாத்தீங்களா?
இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரிலாம் யார் விளையாடிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சின்ன வயசுல விளையாடிருக்கேன். இப்போ சென்னையில எங்கேயுமே இந்த மாதிரி செடி கிடையாது. நீங்க இந்த மாதிரி விளையாடி இருந்தீங்கன்னா சொல்லுங்க. நீ விளையாடிருக்கியா?
நான் சின்ன வயசுல விளையாண்டுருக்கேன். இப்ப இது வந்துட்டு நான் பாஸ் ஆனா ஃபெயில் ஆனு பாப்பாங்க பாத்தீங்களா?
இது என்னது? பாசா ஃபெயிலா செடி.
இல்ல
ஆமா, இதுதான் காணோம்.
சும்மா இது வந்து சின்ன வயசுல எல்லாரும் விளையாடி போல அந்த தான். சவுண்ட் கேக்கு.
பெரிய அழகா இருப்பலா இருக்கா இல்லையா? மொக்கையாகிறானா. சரி ஓகே, இதுவும் வந்து சின்ன வயசுல விளையாண்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சின்ன வயசுல விளையாட இப்பயும் இருக்கு.
சரி இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். விநாயகருக்கு வைப்பாங்கல்ல மாலை,
அதுல இதுலதான் பூ வைப்பாங்க. ஊருக்கே தெரியாது.
அது இதுதான் தெரியாதுன்னு சொல்றேன்.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நாங்க இப்போ கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு ஸ்பாட்டுக்கு
அடுத்தது எங்க வந்திருக்கோம்னா
முனீஸ்வரன்
வந்திருக்கோம். ஐயனார் இல்லையா? அப்ப
காவல் தெய்வம்.
காவல் தெய்வம். இங்க பாருங்க, இந்த சாமி பார்க்கும் போதே வந்து
அருவா வச்சுட்டு ஒரிஜினல் அருவா இல்லைங்க, சிலை அருவா கூட சிலை தான்.
சரி அது விடுங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயம்
முக்கியமான விஷயத்த பார்க்கணும் இந்த இடத்துல. நீங்க பாருங்க,
தனியாக எடுத்து காட்டலாம்.
இருங்க, அந்த விஷயத்த வந்து தனியாக உங்களுக்கு எடுத்துக்காங்க என்னன்ட்டு தெரியுதா
பாம்பு சட்டை. பாம்பு வந்து தோலை உரிச்சிட்டு இங்கே விட்டுட்டு போயிருக்கு. தோ இதான் அதிசயமா இருக்குல்ல.
பாருங்க.
இதெல்லாம் வீடியோல நான் பார்த்துருக்கேன், பாம்பு தோல் உரிச்சது பார்த்துருக்கேன்.
கோட்டை முனியப்பன்பா.
ஆனால் இது வந்து டாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க. நாங்கள் இது மாதிரி பார்த்துருக்கேன். இங்கே நிறைய பாம்பு இப்படி தான் வந்து தோல் உரிச்சு போட்டுட்டு போயிடும் சட்டையை, பாம்பு சட்டை.
இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகா அந்த சிலையை வடிச்சிருக்காங்க, பாம்பு புத்து.
இப்போ வந்துட்டேன். இங்கே அழகாக வந்து ஒரு புத்து.
ஒருத்தர் வந்து இங்க மகுடம் ஊத்துறாரு.
எனக்கே பயமாக இருக்கு. எங்க? ஓ, இங்கே பார்த்தீங்களா?
தலையாட்டு பாம்பே சாமி பாட்டு தாங்க பாடினேன், அதுக்கே இங்க திட்டுறான்.
இல்லை, இப்போ பண்ணக்கூடாது. ஓகே, இது நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இது அழகாக வந்து இது வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஒருத்தர் இருக்கார்,
அவ்வளோ சூப்பராக வந்து இது பண்ணியிருக்காங்கல்ல. என்ட்ரன்ஸே வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்க.
ரெண்டு சிங்கம்.
சிங்கம் மாரி பண்ணியிருக்காங்க இந்த சாமிக்கு.
இங்க ஈட்டிலாம்
அப்புறம் வந்து இங்கே பாருங்க, ஈட்டி
நிஜமான ஈட்டின்னு நினைக்கிறேன்.
எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அருவாளை காமிச்சிடும். இவங்க இதோ இவங்கள பாருங்க,
இங்கே பாருங்க,
இவங்க எல்லாமே சாமியோட அசிஸ்டன்ட்ஸ்.
உண்மையிலே வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்க்கும்போது கொஞ்சம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது.
செம்மையா இருக்கு. நாங்கள் இதெல்லாமே படத்துல பார்த்துருக்கோம். அதே மாதிரி பஸ்ல எங்கன்னா போகும்போது ஊர் ஓரமாக காவல் தெய்வம் இருப்பாங்க, அப்போ பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும்னு டாம்க்கு ரொம்ப ஆசை. அதனால நாங்கள் இங்கே வந்து
உண்மையிலேயே எனக்கு இந்த சாமி ரொம்ப பிடிக்கும். பார்க்கும்போது எவ்வளோ பயங்கரமாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு ஏரிக்கு வந்தாச்சு.
இப்போ வந்து நாங்கள்
இங்கே பாருங்க, அப்பா
பெரிய ஏரிங்க. நாங்கள் இதெல்லாம் குழந்தைங்கள நான் இங்கே விளையாடி இருக்கேன். இந்த எண்டுல இருந்து அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் நாங்கள் போகுவோம். இப்போ குளிக்கலாம்னு பார்த்தா அண்ணா வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து குளிக்கக்கூடாது, அதனால சரின்னா நான் குளிச்சுக்கலாம்.
குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு அடி குளிச்சோம் போதும், இதுக்கு மேலே.
செம்ம பெருசுங்க,
இங்க பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. இங்க வர காத்து
செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சரி வாங்க
சரி ஓகே, நம்ம வந்துட்டு எங்க போறோம் அடுத்தது? அவ்வளோதானா?
அடுத்தது பார்ப்போம், எதனா இருந்தா பார்ப்போம். எங்களால் வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ண முடியல. என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் ஃபுல்லாக வீடியோலாம் எடுத்துகிட்டு ஏரியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம். சரி ஈவினிங்காக அந்த ஸ்பெஷலான இடத்துக்கு போகலான்னு பார்த்தோம்.
திடீர்னு மழை வந்துச்சுங்க.
திடீர்னு மழை வந்துச்சு. மதியம் வந்து என் கையால் சமைச்சு என்ன கொடுத்தேன்,
கீரை
கீரை, வெறும் கீரை இப்படி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துறேன். கீரை குழம்பு,
இல்லை, கீரை குழம்பு, அப்புறம் வந்து மீன் மேக்கர்.
மீல் மேக்கர் 65,
இந்த நம்ம சென்னையில் வந்து மீல் மேக்கர், இங்கே வந்து இங்கே மீல் மேக்கர் தானா?
மீல் மேக்கர் தான், மீல் மேக்கர் 65.
சாரி,
அதை வந்து செஞ்சு கொடுத்தேன், ரொம்ப பிடிச்சிருந்து சொன்னாங்க. நீ சொல்ல, நான் சொல்லக்கூடாது.
இல்லை இதுவும் சொல்லணுமா? சரி ஓகேங்க. இல்லைங்க, ஃபஸ்ட் டைம் கல்யாணம் ஆகி வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. இது வரையும் எனக்கு வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சதில்ல. ஆனால் நம்ம இங்கே வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு வந்ததை செஞ்சாங்க, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் செய்யும் போது வந்து கொஞ்சம் டவுட் லிஸ்ட்டாக எனக்கு, என்னடா ஏதோ ஏதோ உப்போ இல்லை சம்திங் எனக்கு தூக்கலாக இருக்கும்னு நினச்சிருந்தேன். நான் சும்மா சொல்லுங்க, உண்மையாக சொல்லுங்க, சீரியஸாக நல்லா இருந்துச்சு சாப்பிடவே. என்ன ஒன்று, அந்த கீரை மட்டும்
அதான் ஆளை பார்த்து நைஸாக கடையாமல் லைட்டாக கீரை கடிச்சு சாப்பிட்ற மாதிரி கடைஞ்சா ஆனால் அதுவுமே ஒரு வகை டேஸ்ட்டு தான். ஆளை பார்த்து இடம் போடக்கூடாதுன்னுவாங்களா, அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான்.
பாரியா கரெக்டு தாங்க.
சரி, அந்த ஸ்பெஷலான இடத்துக்கு போக முடியல. அது ஸ்பெஷலான இடம் நெக்ஸ்ட் டைம் போனால் வீடியோ எடுக்கலாம். அது என்னன்னு சொல்லலை, சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும்.
சரி ஓகே, பிடிச்சி
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கானை டங்குன்னு தட்டுங்க. பாய்.